வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்றும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல்லைக்கான ஆளில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. கூடவே லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நெல்வாயில் ஆகிறதுக்கு இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் நெல்வாயிலை பற்றி வீடியோ வேணும்னாலும் சரி, மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ இது எந்த பருவங்கள் நடக்கூடியது அப்படின்னு பார்த்தா சம்பா, பின் சம்பா, நவரை குருவை மற்றும் சொர்ணவாரி பட்டத்துக்கு ஏற்ற ஐந்து நெல் ரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி நானூற்றி அறுபத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக முப்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துலேருந்து ஒரு நூற்றி இருபது சென்டிமீட்டர் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே சூட்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், இலை உரை அழுகல், இலை புள்ளி நோய், வைரஸ் நோய்களுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காவேரின்னு சொல்லக்கூடிய இந்த ஹைபிரிட் சீட்ஸ் தாங்க. நானூற்றி அறுபத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கிலோ பவுச்சில் வரும். நீங்கள் ஒரு ஏக்கருக்கு ஆறு கிலோ பயன்படுத்தி நடவு செய்யுங்க, நல்லாவே இருக்கும். நான்காவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா எம்பி முப்பது முப்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூலாக எடுக்கலாங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு ஏக்கர் நீங்கள் நடவு செஞ்சலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு அடியிலேருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் வளர தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, கார் குருவை பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க.
சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், இலைப்புள்ளி நோய்களுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா எம்பி முப்பது முப்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. மகேந்திரா நெல் ரகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சலும் தரக்கூடியது, நல்ல மகசூலும் தரக்கூடியது. மகேந்திரா ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலங்களாக நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அந்த மாதிரி இந்த எம்பி முப்பது முப்பதுன்ற நெல்லும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நாள்லேருந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூலாக எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறு கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சென்டிமீட்டர்லேருந்து ஒரு நூற்றி இருபது சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஒரு ஆயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குறுவை, நவரை, சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு பட்டமாக இந்த நெல் ரகத்தை இப்போ பயிர் பண்ணலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, தத்து பூச்சி, இலைப்பேன் தாக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு குறைவாகவே இருக்கும். விதை நெல் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்எக்ஸ் நூற்றி பதிமூணுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டையிலேருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறு கிலோலேருந்து ஒம்பது கிலோ விதைக்கு நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. ஸோ எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் கூடிய விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த ரகத்திற்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, நவரை, சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளாக இருக்கும். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளுத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், இலைப்புள்ளி நோய்களுக்கு இது ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்எக்ஸ் நூற்றி பதிமூணுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. விதை நெல் கண்டிப்பாக ஆன்லைனில் தான் கிடைக்கும். வண்டி முடிஞ்ச அளவுக்கு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். நம்பர் ஒன்றில் எந்த நெல் ரகம் இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்க கூடவே லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லேயோ அந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு நம்ம Grama Vivasayi Vlog two சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
முதலாவதாக இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய்னர் இருபத்தி ஏழு பி முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு நாள்லேருந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டையிலேருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்கள் சராசரியான மகசூல் எடுக்கிறாங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறு கிலோ விதை இருந்தாவே போதுமானது. ஒரு ஏக்கர் நீங்கள் நடவு செஞ்சிடலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தாங்க இந்த நெல் ரகம் இருக்கும். ஸோ விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லி மேலே ஒரு ஆயிரத்தி நானூறுபாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் குருவை நவரை பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஸோ சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், வைரஸ் நோய்களுக்கு, இலைப்புள்ளி நோய்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். இந்த நெல் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகமும் கூட. பெய்னர் இருபத்தி ஏழு பி முப்பத்தொன்று சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு பதினஞ்சு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா நம்ம அப் பேஜில் போடுவோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் சோசியல் மீடியா பேஜில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதாவது டெலிகிராம், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த லிங்க் எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. இப்படி கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தகவல் தெரிஞ்சுட்டிங்கன்னா எந்த நெல் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரேட் போகுது, ஸோ அதை பேசிக்காக நீங்கள் நெல் வயல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இந்த சோசியல் மீடியா பேஜஸ் எல்லாம் லிங்க் எல்லாம் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் நாற்றாங்கால் முதல் அறுவடைக்கான உர மேலாண்மை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னரில் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் top three hybrid paddy வெரைட்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கான லிங்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி வீடியோவை அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவை கண்டினியூட்டியாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.